ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விகா ஃபேன்ஸ் எல்லாம் டெலிவிஷன் அவார்டு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. நம்ம விகாவுக்கு வந்து ஸ்க்ரீன் ஃபேட் அவார்டு மட்டும்தான் கிடச்சிது. அதுவும் சபரி கையில் நம்ம காவேரி மட்டும்தான் இதை வாங்கினாங்க. ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம விஜய் வந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இல்லை, நம்ம சபரி தான் வந்து காவேரி கிட்டே இந்த கிஃப்ட்டு ப்ரைஸை கொடுக்குறாரு. அவார்டு கொடுக்கும்போது ரொம்ப அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆனால் இதை வச்சு வந்து யாரும் தவறாக பேச வேணாம். கண்டிப்பாக வீகா ஃபேன்ஸுங்க நாங்கள் பேச மாட்டோம். ஆனால் மற்றவங்க ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க தான் ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அதை நம்ம எல்பியும் சரி, நம்ம விஜய், காவேரி, சபரி யாருமே இதை தவறாக எடுத்துக்க வேணாம். ஆனால் நம்ம ஸ்க்ரீன் ஃபேட் அவார்டு வாங்கினதுக்கு நம்ம விகாவுக்கு ரொம்ப ஆல் the best. இன்னும் மேலே மேலே அவார்டுங்க வாங்கணும். அதே போல் பெஸ்ட் கேரக்டர், பெஸ்ட் அவார்டு வாங்குவாங்க பெஸ்ட் நினச்சோம். ஆனால் இல்லை, சிறகடிக்க ஆசையில் முத்தும் மீனாவும் வாங்கியிருக்காங்க. அதுவும் சந்தோஷம்தான். ஏன்னா யாருக்கு எந்த அவார்டு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் டிவிக்கு தெரியும். அதனால் அடுத்தது நம்ம வீக்கா வந்து நிறைய அவார்டுங்களை வாங்கணும். God bless you, all the best.